ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்கனி தீபம் எப்படி ஏற்றலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த நெல்லிக்கனி எதற்காக நம்ம இதில் தீபம் ஏற்றுறோம், இந்த நெல்லிக்கனி எந்த சாமிக்கு ரொம்பவே நல்லது, எந்த சாமியை வழிபட வேண்டும் இந்த விளக்கேற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாலட்சுமி தாயாருக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ரொம்பவே உகந்தது இந்த நெல்லிக்கனி. அதனால இரண்டு நெல்லிக்கனி எடுத்துக்கோங்க. புள்ளி இல்லாமல் நல்லா சொத்தை இல்லாமல் நெல்லிக்கனி எடுத்து அது ஒரு பகுதி மட்டும் நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. உடையாமல் அந்த உள்ளே வந்து அந்த கொட்டை தெரிகிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த ஒரு தீபம் ஏற்றணும்னாலவே நம்ம வந்து குங்கம் மஞ்சள் வச்சு தான் வந்து வழிபடணும். அதனால் நான் வந்து குங்கம் மஞ்சள், சந்தன குங்குமமும் வைக்கலாம், மஞ்சள் குங்குமமும் வைக்கலாம். மங்களகரமாக எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னாலவே மங்களகரமாக நம்ம பண்ணணும். இந்த நெல்லிக்கனி தீபம் எதற்காக நம்ம போடுறோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம சொத்து இழந் நிறைய சொத்து இழந்திருப்போம், பணம் இழந்திருப்போம், பண கஷ்டம், மன நிறைவு இல்லாமல், எப்படி மகிழ்ச்சி இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த நெல்லிக்கனி வாரம் ஒரு முறை நம்ம நெல்லிக்கனி தீ தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றுனாவே நம்ம இழந்த சொத்து, இழந்த பணம், கடன் இது எல்லாமே தீரும். இந்த நெல்லிக்கனி வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து நம்ம விளக்கு ஏற்றலாம். நெல்லிக்கனியில் எண்ணெய் ஊற்றுவதை விட நெய் ஊற்றி நெய்வேத்தியமாக ஏற்றினால் ரொம்பவே நல்லது. நெல்லிக்கனியை அப்படியே வந்து நம்ம வைக்க முடியாது. அதனால கீழே பச்சை அரிசியில் மஞ்சள் குங்கம் போட்டு அது மேலே நெல்லிக்கனி வைங்க. நான் மகாலட்சுமி தாயாரை வைத்து பூ வச்சுக்கிட்டேன். சாமந்தி பூ ரொம்ப நாள் கிடச்சி கிடச்சிது சாமந்தி பூ. மகாலட்சுமி தாயாரிடம் பணமும் வைத்து கொண்டேன். வழிபடும் இடத்துல வந்து நான் வந்து இன்னைக்கு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கிட்டேன். என்றைக்குமே வந்து நம்ம வெள்ளி செ செவ்வாய்க்கிழமை வந்து புள்ளி கோலங்கள் நிறைய அவாய்ட் பண்ணுங்க. தாமரை கோலம், பூ கோலம், இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டால் ரொம்பவே நல்லது. சாமியார் சாமி போட்டோவோ நான் குலதெய்வ சாமி போட்டோவோ வச்சு நம்ம குபேந்திர ஐயாவையும் வைத்து நான் இன்றைக்கி என்னோடய வழிபாட்டை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பால் பழமும் தான் வைத்திருந்தேன். இந்த நெல்லிக்கனி கொஞ்சமாக தான் நெய் ஊற்ற முடியும். இருந்தாலும் கொஞ்ச நேரம் எரிந்தாவே நமக்கு நம்ம பிரார்த்தனை கண்டிப்பாக நகர் மகாலட்சுமி தாயார் ஏற்றுப்பாங்க. இந்த நெல்லிக்கனி தீபம் வந்து வா ஏழு வாரங்கள் தொடர்ந்து போட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனை கண்டிப்பாக குறையுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத டவுட் எதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.